வணக்கம், ungal electrician. நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மதுரை உசிலம்பட்டி வந்திருக்கோங்க. எதுக்காக வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கஸ்டமர் அண்ணா வீட்டுல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பழைய லைன் வந்து பிவிசில போட்டிருந்தாங்க. ஸோ ப்ரெஷர் பம்ப் வைக்கணும் இப்ப. அதாவது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷவர் பேனல் இதெல்லாம் அவருடைய பாத்ரூம்ல நம்ம புதுசா போட்டிருக்கோம், அவர் நீடட் இருந்ததுனால அதுக்கான லைன் போட்டு தரணும். ஆனா பிவிசில வந்து ப்ரெஷர் பம்ப் போட்டோம் அப்படின்னா வந்து புடுங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிபிவிசியா மாத்தி தரணும், தன் ப்ரெஷர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி தரணும்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஆல்ரெடி மூணு லைன் போயிட்டு இருந்துச்சுங்க. நம்ம அந்த லைன் எதுவுமே பண்ணல, பாத்ரூம் லைன் மட்டும் நம்ம டம்மி பண்ணிட்டோம். ஸோ கிச்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் போல வந்து கிராவிட்டி ப்ரெஷரே கொடுத்தாச்சு, இல்லைன்னா பாத்திரம் கழுவ முடியாது அப்படின்றதுக்காக. ஸோ மத்த இடம் எல்லாமே நம்ம ஒரு இன்ச்சு சிபிவிசி யூஸ் பண்ணி எப்படி கொடுத்துருக்கோம்னு சொல்லி பாருங்க நம்ம ஒர்க்கு. ஸோ ப்ரெஷர் பம்ப் உள்ள வச்சிருக்கோம், கிரன்ஃபோர்ஸ் கம்பெனில வச்சிருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா என்ஆர்வியா இருக்கட்டும், பால் வால்ஸா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா பிராஸ்ல தான் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இன்டர்லாக்கிங் பண்ணி நம்மளுடைய ஒர்க் எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. ப்ரெஷர் பம்பளோடைய நீடட் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுக்கு இது மாதிரி ஒர்க் பண்ணணும், ப்ரெஷர் பம்பை பத்தி நீங்க நல்லா ஒர்க் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே தெரியற நம்ம நம்பருக்கு வந்து நீங்க ஃபர்தரா மூவ் பண்ணி நம்ம கிட்ட நிறைய விஷயம் கேட்கலாம். நம்ம எல்லாமே உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இதனுடைய அவுட்புட் ப்ரெஷர் வந்து